கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இன்றும் ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானித்து விட்டு ஜெப வேளைக்கு கடந்து செல்ல இருக்கிறோம். ஐயா, இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொருவருக்கும் அநேக முறைகளில் நமக்கு உதவிகள் தேவைப்படுகிறது, துணை தேவைப்படுகிறது, நம்மை தேற்றுவதற்கு சகாயர் தேவைப்படுகிறது. நம்மை தேற்றுவதற்கும் ஆற்றுவதற்கும் நம்மளை வழி நடத்துவதற்கும் போதிப்பதற்கும் சம்திங் சம்படி நீட், சிலர் நமக்கு தேவைப்படுகிறார்கள். ஆனால் இத்தனை வேலையும் அற்புதமாக செய்கிற ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் நம்முடைய தேவனுடைய ஆவியானவர். ஐயா, இந்த பரிசுத்த ஆவியானவர் அத்தனை அற்புதமானவர். இத்தனை காரியங்களையும் ஒரு மனிதனோடு இருந்து அவனோடு என்றென்றும் வாழும்படியாக பிதாவினால் அனுப்பப்பட்டவர். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், நம் பல்வேறு உபத்திரவங்கள், பல்வேறு பிரச்சனைகள், ஐயா வாழ்க்கையில, குடும்பத்தில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஈவன் நம்முடைய தொழில், எல்லா காரியங்களிலும் நமக்கு உதவிகள் தேவைப்படுகிறது, துணை தேவைப்படுகிறது, தேற்றரவு செய்வதற்கு, வழி நடத்துவதற்கு, பாருங்கள், நம்மை போதிப்பதற்கு சகாயர் தேவைப்படுகிறது. இவை எல்லாவற்றிற்கும் தான் உங்களுடனே என்றென்றும் இருக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். அருமையான தேவ பிள்ளைகளே, இவரை போல் தேற்றுவதற்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஐயா, இவரை போல் துணையாளராய் இருப்பதற்கு, இவரை போல் உதவியாளராய் இருப்பதற்கு, இவரை போல் போதிப்பதற்கு இந்த உலகத்தில் வேறு எவரும் கொடுக்கப்படவில்லை. வேறு எவரும் அதை அற்புதமாக இவ்வளவு அழகாக செய்ய முடியாது. இந்த அற்புதமான தேற்றவாளனை, இந்த அற்புதமான பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள், அவரோடு வாழுங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரால் நடத்தப்படுகிற வழி நடத்தப்படுகிற பிள்ளைகளாக வாழுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், எத்தனை அற்புதமான காரியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அவரை குறித்து. அதாவது பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். என்ன நிலைமையில இருந்தா என்ன, எத்தனை வீக்கான சிச்சுவேஷன்ல இருந்தா என்ன, எத்தனை பாடுகள் உபத்திரவங்கள்ல இருந்தா என்ன, நீங்கள் அதில் எல்லாவற்றிலும் இருந்து பலனடைவீர்கள். பலன் அடைந்து நீங்க பாருங்க, அந்த மகிமை, அந்த கிருபை, அந்த அபிஷேகம் உங்களை உங்க குடும்பத்துல மாத்திரமல்ல, நீங்க இருக்கிற இடத்துல மாத்திரமல்ல, உங்க சபையில மாத்திரமல்ல, அது எங்கும் உலகம் எங்கும் உங்களை என்ன செய்யும், அது கொண்டு போகும், உங்களை மேன்மைப்படுத்தும், உங்களை மகிமைப்படுத்தும். நீங்கள் எத்தனை சிறியவர்களாக இருக்கிறீங்க, எத்தனை எத்தனை அற்பமா எண்ணப்பட்ட, எத்தனை எளியவராக இருக்கிறீர்கள் என்பதெல்லாம் பொருட்டு அல்ல. அவர் பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். ஐயா, இந்த பலன் தான் கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை புது பலன் அடைந்து கழுகு போல உயர உயர பறக்க செய்கிற அற்புதமான பலன்.
பாருங்கள், இங்கு வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை வாசித்தீங்கன்னா அற்புதமான தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அற்புதமான காரியம் இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. ஐயா, நம்மில் எத்தனையோ பேர் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் சிறைப்பட்ட அனுபவங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கட்டுண்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, நமக்கு நீதியை சரி கட்டுவதற்கு, நீதியை சொல்வதற்கு, நீதியின்படி நம்முடைய வழக்குகளை, நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாருமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பாருங்க, எத்தனையோ பேருடைய வாழ்க்கை சாம்பலாய் கிடக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கைகள் துயரத்திலே அகப்பட்டு கிடக்கிறது. ஒடுங்கின ஆவியோடு தேவ பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர், எத்தனையோ பேர் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனையோ பிரச்சனைகள் அவர்களை மூழ்கடித்து விடுகிறது. ஐயா, எத்தனையோ பிரச்சனைகள், பாடுகள், குடும்ப பிரச்சனைகள்லாம் அவர்களுடைய இருதயத்தை நொறுக்கி போடுகிறது. தேற்றுவார் இல்லை, ஆறுதல் சொல்லுவார் இல்லை. யாருமே என் அன்பு சகோதரிகளை நெருங்கி ஆறுதல் சொல்ல முடியாது. அத்தனை அத்தனை கஷ்டமான சூழ்நிலைகளிலே சிறைப்பட்டு போய் கிடக்கிறார்கள். கட்டுண்டு கிடக்கிறவர்கள் அநேகர். நம்முடைய பிள்ளைகள் அநேகர் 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 பாருங்க, அந்த வீடியோ கேம்ல அல்லது வேறு ரம்மி விளையாடுறதுல, இன்னும் பாருங்க பல்வேறு கனெக்ஷன்ஸ்ல, பல்வேறு தீய வழிகள்ல, ஈவன் குடியில, போதை பழக்க வழக்கங்கள்ல அடிமைப்பட்டு கட்டுண்டு கிடக்கிறார்கள். யார் இவர்களை விடுதலை செய்வார்? அருமையான தேவ பிள்ளை, யார் இவர்களுக்கு நல்ல காரியத்தை செய்ய முடியும்? இவர்களுக்கென்று ஒரு நல்ல அனுக்கிரகத்தின் ஆண்டை பிரசித்திப்படுத்த யார் கொடுக்கப்பட்டார்கள்? அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள், ஐயா, துயரப்பட்டவர்களை யார் சீர்படுத்துவார்கள்? எத்தனை பாடுகள்ல, எத்தனை உபத்திரவங்கள்ல இருக்கிறோம். நமக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு அற்புதமான காரியம் இருக்கிறது. அநேகர் இதை ரெகக்னைஸ் பண்ணுவதில்லை, புரிந்து கொள்வதில்லை, புரிந்து கொண்டாலும் இதை பயன்படுத்துவதில்லை. ஐயா, எத்தனை பாடுகள், யாற்ற கேட்டாலும் ஐயா இத்தனை பாடுகள் என் குடும்பத்தில், என் பிள்ளையுடைய வாழ்க்கையில, என் பிள்ளைகளால எனக்கு, கணவனால எனக்கு, அல்லது என்னுடைய தொழிலில் இத்தனை பாடுகள், கடன்கள், உபத்திரவங்கள், எல்லாம் சொல்லுகிறோம். யார் உங்களை விடுவிக்க முடியும்? ஐயா, என்ன செய்தால் நீங்கள் விடுவிக்க முடியும்? யார் உங்களை விடுவிப்பார்கள்? அருமையான தேவ பிள்ளைகளை மறந்து விடாதீர்கள். ஒரு அற்புதமான அற்புதமான தேற்றவாளன் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். பாருங்க, 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தராகி தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். பாருங்க, நீங்களும் நானும் அப்படி சொல்ல முடியும். ஏன்னா சிறுமைப்பட்டவர்களுக்கு, ஐயா இது போன்று அடிபட்டு நொறுங்கி நொந்து பாடுகளிலே அகப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க, நல்ல செய்தியை அறிவிக்க, அவருடைய விடுதலையை அறிவிக்க, அவருடைய ரட்சிப்பை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்க மேல ஆவியானவர் வர விரும்புவது, உங்க மேல ஆவியானவர் இருப்பதின் ஒரு மெய்யான மகத்துவமான நோக்கமே இதுதான்.
இதுதான் அந்த மகத்துவமான நோக்கம். என்னையாது இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், ஐயா சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும். நீ என்ன வகையில சிறைப்பட்டாலும் சரி, காயம்பட்டாலும் சரி, கட்டுண்டு இருந்தாலும் சரி, எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஆவியானவர் வரும் பொழுது முதல்ல உங்களுக்கு விடுதலை. ஐயா முதல்ல என் அன்பு சகோதரிகளுக்கு விடுதலை. சகோதரிகளின் நல்ல நடக்கையினாலே அவருடைய கணவனுக்கு விடுதலை. ஐயா தொடர்ந்து பிள்ளைகளுக்கு விடுதலை. ஏன்னா இவங்க பெற்ற அந்த ஜீவ தண்ணீர் தாகமாய் இருந்து தாகமாய், ஐயோ என் தேவனே என்னை நிரப்பும், என்னை நிரப்பும், என் தாகத்தை தீரும், என்னை அபிஷேகியும் என்று கேட்டுக்கொண்டு இவர்கள் பெற்ற அந்த ரட்சிப்பின், ஐயா ரட்சிப்பின் பாருங்க, இவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த ஜீவ தண்ணீர் என்ன செய்து இவங்கள்ட்ட இருந்து இவர்கள் பெற்றுக்கொண்ட பிறகு அந்த பரிசுத்த ஆவி ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளாய் உங்களிடமிருந்து புறப்படும். புறப்பட்டது உங்கள் பிள்ளைகளை, கணவனை, உங்கள் அக்கம் பக்கத்தாரை, உங்கள் ஊரில் உள்ளவர்களை அது தொடும். அத்தனையான ஒரு அற்புதமான அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு இன்று வைக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அதற்காக ஜெபியுங்கள். ஐயா, அநேக காரியங்களை குறித்து நாங்கள் இங்கேயும் கவலைப்படுகிறோம். ஆனால் தேவையானது ஒன்றே, தேவையானது ஒன்றே. அது என்னையா இன்று நமக்கு தேவை? அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த புதிய உடன்படிக்கையில் வாழுகிற நாம் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஒரு முக்கியமான காரியம் இருக்கிறது என்றால் அது பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதல், அவருடைய அபிஷேகம், அவருடைய கிருபை நம்மோடு இருக்க வேண்டும். பாருங்க, முதல்ல உங்களுக்கு இப்படியாய் விடுதலை கொடுக்கிறவர் உங்கள் மூலமாக உங்க குடும்பத்தாருக்கு இன்னும் அநேகருக்கு அவர் என்ன செய்ய முடியும்? விடுதலை கொடுக்க முடியும். இன்னும் இந்த கர்த்தருடைய ஆவியானவர் வரும் பொழுது உங்க வாழ்க்கையிலே கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். ஐயா, அவர் வர்றதே அதுக்காகத்தான் அருமையானவர்களே. அதனால் தான் ஆண்டவர் சொன்னார், வேறொரு நான் போவேனே ஆகில் என் பரலோகத்தில் இருக்கிற என் பரமபிதா உங்களுக்கு வேறொரு தேற்றவாளனை உங்களிடத்திற்கு அனுப்புவார். ஐயா, அந்த உலகத்தில் யாரும் தேற்ற முடியாத, கணவனால் தேற்ற முடியாது, ஒருவேளை பெற்றோரால் தேற்ற முடியாது, ஒருவேளை ஒரு மனிதராலும் தேற்ற முடியாத தேற்றரவை, ஆதரவை இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தர முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. ஐயா, பரிசுத்த ஆவியும் அவருடைய வல்லமையும் தேடுங்க, அவருடைய ராஜ்யத்தை தேடுங்க. பிறகு இவைகள் எல்லாம் உங்களுக்கு தானாய் கூட கொடுக்கப்படும். உங்களை இவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார், மேன்மைகளுக்கெல்லாம் மேன்மையாக நடத்துவார். சகல வாக்குத்தத்தங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து பலிக்கும்படியாய் உங்களை நடத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு நீதியை சரி கட்டணுமா?
ஐயா இவர் வந்தா தான் ஐயா உங்களுக்கு நீதியை சரி கட்டுவார். நீதியை சரிக்கட்டும் நாளை உங்களுக்கும் உங்கள் மூலமாக அநேகருக்கும் கூறவும் அவர் உங்களை அபிஷேகம் பண்ண விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். அந்த ஒரு அற்புதமான அபிஷேகத்துக்காக வாஞ்சையாயிருங்கள். வரும் நாட்களிலே நாம் பாருங்க, பரிசுத்த ஆவியை குறித்து அநேக காரியங்களை உங்களோடு பேச இருக்கிறோம். வாழ்க்கையில ஒரு மேன்மையான மகிமையான விடுதலையான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமானால் அது பரிசுத்த ஆவியானவரை புறந்தள்ளிவிட்டு அல்லது பரிசுத்த ஆவியானவரை ஓரம் கட்டிவிட்டு துக்கப்படுத்தி விட்டு அப்படி ஒரு மகிமையான வாழ்க்கையை எவரும் வாழவே முடியாது. பாருங்க, அதனால தான் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் ஐயா சீயோனிலே ஒருவேளை தேவ சபையிலே ஒருவேளை அவர்கள் எங்கு இருந்தாலும் சரி, அங்கே தேவ சமூகத்திலே இருந்தாலும் அங்கேயும் துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் இந்த தேற்றரவாளன் என்ன செய்வார்? இன்னும் உங்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுப்பா. அவ வந்துட்டாலே போதும் ஐயா, புது பலன். ஐயா அந்த மகிமையின் மேகம் உங்க வீட்டுக்குள்ள உங்களுக்குள்ள வந்துட்டாலே காரியங்கள் தன்னாலே மாறுதலாய் முடிய ஆரம்பிக்கும். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக உங்களுக்கு ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். இதெல்லாம் தேவ ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது இந்த மகிமையான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையிலே நடக்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் பேறு பெற்றவர்களாய் வாழ்வீர்கள். ஐயா நீங்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவீர்கள். உங்களை பார்த்து சாதாரணமா நினைச்சவங்க, உங்களை பார்த்து குறைவாய் நினைத்தவர்கள், உங்களை குறைவாய் எஸ்டிமேட் பண்ணி எடை போட்டவர்கள் எல்லாம் அவர்கள் மத்தியிலே கர்த்தர் தம்முடைய அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவீர்கள். ஒரு அற்புதமான பிறவியா, ஒரு ஆச்சரியமான பிறவியா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்ப பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது இத்தனை மாற்றங்கள். ஐயா, உன்னதத்தில் இருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வனாந்தரம் போலதான் இருக்கும். ஐயா, அவாந்தர வெளி போல் இருக்கும். வேதம் சொல்லுகிறது, உன்னதத்தில் இருந்து ஆவி ஊற்றப்படும் பொழுது வனாந்தரம், உங்கள் வனாந்தரமான வாழ்க்கை செழிப்பான வயல்வெளியாய் மாறும். செழிப்பான வயல்வெளியா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? ஏற்கனவே செழிப்பிலே மேன்மையிலே வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? அது காடாக எண்ணப்படும் அளவிற்கு ஒரு அற்புதமான மகிமை, அற்புதமான மேன்மை உங்களிலே உண்டாகும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அற்புதமான பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்வதிலே வெகு தீவிரமாக இருங்கள். அதுக்கு தேவை வேற ஒன்றும் இல்லை. வரும் நாட்களிலே உங்களுக்கு இந்த காரியங்களை குறித்து பேச இருக்கிறோம். பாருங்கள், அதற்காக ஜெபியுங்கள்.
ஐயா, உங்களுக்கு சிறப்பாய் ஜெபிக்க வேண்டுமா? ஒரு ரகசியம் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நீங்க இன்னபடி வேண்டிக் கொள்ள, இன்னபடி ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாதும் அறியாதும் இருக்கிறதனாலே உங்களுக்காக உங்களுக்குள்ளே இருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறாரு? விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்கிறார். இன்னைக்கு எனக்கு அநேகர் சொல்ற காரியம் என்னன்னா, என்னால் ஜெபிக்க முடியல, என்னால் ஜெபிக்க முடியல, கொஞ்ச நேரம் கூட ஜெபிக்க முடியல, ஜெபிக்க ஆரம்பிச்சாலே தூக்கம் வந்துடும் பிரதர். ஏன்? இந்த துணையாளர் இல்லை, இந்த துணையாளரை நீங்கள் வரவேற்கவில்லை, இந்த தேற்றவாளனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, இப்பொழுதே முழங்கால் படியிட்டு இந்த அருமையான காலை வேளையிலே என் தேவனே, உம்முடைய ஆவியினால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும். கேளுங்க, எங்கள் அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஐயா, எங்களுக்காக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக, நிரப்புவீராக. ஐயா, நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் ஒரு புது பலன் அடையும்படியாய், ஒரு புதிய மகிமையை, கிருபையை, மேன்மையை, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய், நாங்கள் மகிமைக்கு மேல் மகிமை அடையும்படியாய், குடும்பம், எங்கள் பிள்ளைகள் ஐயா தளர்ந்து போய் நொந்து நொடிந்து போய் இருக்கிற என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சாம்பலாய் போன அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சிங்காரத்தை நாங்கள் காணும்படியாய், ஐயா துயரமாய் போய்விட்ட எங்கள் வாழ்க்கை பகுதிகளிலே ஒரு ஆனந்த தைலம் ஊற்றப்படுகிற அனுபவம் வரும்படியாய், ஒடுங்கின ஆவியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு ஒரு துதியின் உடையை, ஒரு சந்தோஷத்தின் மகிழ்ச்சியின் உடையை கொடுக்கவும் கர்த்தாவே எங்களை உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் நல்ல தெய்வமே, எங்களை நீதிக்கு ஐயா, எங்களை நீதியை சரிக்கட்டும்படியாய், எங்கள் நீதிக்கு தக்க சரிக்கட்டுதல் உண்டாகும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆவியானவரை அப்படியே கேளுங்க அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவரை வரவேற்கிறோம் ஐயா. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஆவியையும் ஊற்றுவேன் என்று சொன்ன எங்கள் தெய்வமே, எங்கள் மீது ஊற்றுவீராக. எங்கள் வாழ்க்கைகள் மாறும்படியாய், நாங்கள் புது பலனை பெற்றுக் கொள்ளும்படியாய் ஐயா, இருதயம் நொறுங்குண்டு போய் இருக்கிற என் அன்பு சகோதரிகள் மீது ஒரு காயம் கட்டுதல் உண்டாகட்டும். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு ஒரு காயம் கட்டுதல் இப்பொழுதே இப்பொழுதே பரிசுத்த ஆவியினால் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. சிறைப்பட்ட எங்கள் பிள்ளைகள் ஐயா, சிறைப்பட்டு போய் இருக்கிற பல்வேறு காரியங்களிலே, பல்வேறு கஷ்டங்கள் உபத்திரவங்களிலே சிறைப்பட்டு போய் இருக்கிற என் அன்பு சகோதரிகளுக்கு இன்றே இன்றே விடுதலை உண்டாகும்படியாய், விடுதலையின் ஆவியானவர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
எங்கள் பிள்ளைகள் கட்டுண்டு கிடக்கிற ஐயா, பல்வேறு பிரச்சனைகளிலே கட்டுண்டு கிடக்கிற ஐயா, பல்வேறு குழப்பங்கள், வீடியோ கேம்ஸ், இன்னும் பல்வேறு தவறான தாறுமாறான வாழ்க்கை முறைகளால் கட்டுண்டு கிடக்கிற எங்கள் பிள்ளைகள், எங்கள் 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 சந்ததிகள் ஐயா, கட்டவிழ்த்தலை கூறும்படியாக, அவர்களை கட்டவிழ்த்து விடும்படியாக ஆவியானவர் இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். வாயை திறந்து நான் ஜெபிக்கிறது போலவே நீங்களும் ஜெபியுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. ஓ, கர்த்தர் உங்கள் குடும்பங்களிலே பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணுவார். இந்த பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் உண்டாகும். இந்த அதிகாலை ஜெபம், இப்படியாய் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திலே ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாவதிலே மாற்றமே இல்லை. யாருக்கையா அந்த பரிசுத்த ஆவி கிடைக்கும்? யாருக்கையா இந்த ஜீவ தண்ணீரை என் தேவன் கொடுப்பார்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு எலிஜிபிலிட்டி தான் அருமையான தேவ பிள்ளைகளே. ஒரே ஒரு கட்டளை ஆண்டவர் கொடுக்கிறாரு. என்னன்னா, அது உங்களுக்காக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது என்கிறபடியினாலே ஐயா உங்களுக்கு அது கிடைக்கும், உங்களுக்கு தான் என்று பிராமிஸ் பண்ணப்பட்டதுனாலே பாருங்கள், தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் பாருங்க. இன்னும் கர்த்தர் சொல்கிறார், தாகமா இருக்கிறவன் வரக்கடவன். வாயத்திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் தாகமா இருக்கேன்ப்பா, ஜெபிக்க முடியல, நிம்மதியா வாழ முடியல, சாம்பலான வாழ்க்கையில, துயரமான வாழ்க்கையில, ஒடுங்கின ஆவியோடு வாழ்கிற வாழ்க்கையில ஒரு மாற்றமே இல்லை. ஆவியில் என்னை நிரப்பும் ஐயா. இருதயம் நொறுங்குண்டு போய் இருக்கிற ஐயா, சிறைப்பட்டவர்களை போன்று கட்டுண்டு இருக்கிற எங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் இல்லை. என் தேவனே, உம்முடைய வல்லமையினாலே, உம்முடைய கிருபையினாலே எங்களை உம்முடைய ஆவியினாலே நிரப்புவீராக. ஒரு புதிய அபிஷேகம் என் சகோதர சகோதரிகளை நிரப்பட்டும். என் தாவீது அரசன் சொன்னது போலே, என்னை புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துகிறீர் என்று சொன்னது போலே ஐயா, இதை கேட்கிற இந்த ஜெப வேளையிலே கலந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் புது எண்ணெயின் அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. இப்பொழுதே இப்பொழுதே அந்நிய பாசை வரங்களோடு ஒரு புது எண்ணெயின் அபிஷேகம் இவர்கள் மீது ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும். இன்று முதல் என் சகோதரிகள் ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஒரு அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுவீராக. பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக. ஐயா, உங்க கரத்திலே ஒவ்வொரு பேரையும் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் உண்டாகும்படியாய், கர்த்ததாமே இறங்கும்படியாய் ஐயா உங்க கரத்திலே பிள்ளைகளை, அருமையான என் சகோதர சகோதரிகளை, அவருடைய பிள்ளைகளை, முழு குடும்பத்தையும் ஐயா உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உம்மை வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ரகசியம் எங்க இருக்கு பார்த்தீங்களா? ஜெபிக்க முடியல, பல்வேறு பிரச்சனைகளும் தப்பிக்க முடியலை, பல்வேறு பிரச்சனைகள் இன்னும் மாறவே இல்லை. எவ்வளோ காலமோ ஜெபிச்சோம், எப்படியெல்லாமோ ஜெபிச்சோம், மாறவே இல்லை. இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இதை மறந்துடவே செய்யாதுங்க. இது மகா முக்கியமான பாயிண்ட். வரும் நாட்களில் இதை பற்றி நாம் என்ன செய்வோம்? தீவிரமாய், அழகாய், அற்புதமாய் சத்தியத்தின்படியே உங்களுக்கு போதிப்போம். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை ஷேர் பண்ணவும், இதை ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் அனுப்பவும் தவறிவிடாதீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார்.